ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
இந்தியாவில் மொத்தம் 29,500க்கும் அதிகமான ட்ரோன்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக DGCA எனப்படும் மத்திய விமான போக்குவரத்து இயக்குநரகம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து DGCA வெளியிட்ட அறிக்கையில், இந்தியாவில் ஜனவரி 29ஆம் தேதி நிலவரப்படி 29,500க்கும் அதிகமான ட்ரோன்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக டெல்லியில் 4,882 ட்ரோன்கள், தமிழகத்தில் 4,588 ட்ரோன்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இப்போது வரை பல்வேறு துறைகளில் பயன்படுத்துவதற்காக 96 வகையான ட்ரோன்களுக்கு DGCA அனுமதி கொடுத்துள்ளது. அதிகபட்சமாக விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு 65 வகையான ட்ரோன்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு ட்ரோன்களுக்கு டிஜிட்டல் ஸ்கை என்ற வலைதளம் மூலம் தனித்துவ அடையாள எண் வழங்கப்படுகிறது. DGCA வால் அங்கீகரிக்கப்பட்ட தொலைதூர விமானி பயிற்சி நிறுவனங்களால் 22,466 தொலைதூர விமானி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன. பல துறைகளில் ட்ரோன் பயன்பாடு அதிகரித்துள்ளதால் உரிமம் பெறுவதற்கு பாஸ்போர்ட் கட்டாயம் என்ற விதி ரத்து செய்யப்பட்டு வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் அட்டை, ஓட்டுநர் உரிமம் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தும் விதமாக திருத்தங்கள் செய்யப்பட்டன. ட்ரோன்களை இயக்கும் வான்வெளி பகுதிகள் பச்சை, மஞ்சள், சிவப்பு என்று 3 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதன்படி பச்சை மண்டல வான்வெளி பகுதிகளில் ட்ரோன்களை இயக்குவதற்கு எந்த அனுமதியும் பெற தேவையில்லை. மஞ்சள் மண்டலத்தில் ட்ரோன்களை இயக்க விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்திடம் அனுமதி பெற வேண்டும். சிவப்பு மண்டலத்தில் ட்ரோன்களை இயக்குவதற்கு மத்திய அரசிடம் அனுமதி பெற வேண்டும் என்று DGCA தெரிவித்துள்ளது.